ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு சுவையான mutton chukka தான் பார்க்க போகிறோம். இது எல்லா ரைஸ் கூடயும் சூப்பராக சூட் ஆகும். முக்கியமாக ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் செம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செய்கிறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். பிரியாணிக்கு கூட இது ரொம்ப நல்ல சைட் டிஷ் தான். வாங்க பார்க்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் சில பொருட்களை ட்ரை ரோஸ்ட் பண்ணி கிரைண்ட் பண்ணி பவுடராக வச்சுக்கணும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகை ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்க்காதீங்க. இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும், அப்புறம் ஸ்மெல் வரும் அந்த பவுடரில். இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம காஞ்ச கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அது ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் தூளாக இருக்குது அதையே சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருஞ்சீரகம் சேர்த்து வறுத்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூட ஆஃப் பண்ணும் பொழுது 2 காஞ்ச மிளகாவை போட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆறினோடனே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்ச உடனேயே அதில் நம்ம இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நான் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேருங்க, அதுதான் டேஸ்ட் கொடுக்கும். பெரிய வெங்காயம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரணும். இது நல்லா வதக்குங்க. இப்போ இது கூடவே 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க, கிள்ளி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க அதையும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. ஆனால் இது பார்த்து சேருங்க. நம்ம மட்டன் வேக வைக்கும் பொழுதும் அதில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் அதை இப்போ சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. இப்போ இதில் நம்ம போட போகிற காரம் இந்த கிள்ளி போட்ட மிளகா, இந்த தனி மிளகாய்த்தூள், பவுடரில் அரைக்கிற மிளகு. இப்போ நான் மட்டன் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இப்போ இது கூட நான் சேர்த்துக்கிறேன். அதை நான் வேக வைக்கும் பொழுதே அதில் மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு சாந்து எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ இதை வதக்கிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடரை சேர்த்துக்கோங்க. காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான பவுடர் சேர்த்து இதை வதக்கி விடுங்க. அந்த தண்ணியும் சேர்த்து இதை வேக வைங்க. பாருங்கள், இப்போ நல்லா அந்த தண்ணி சுண்டி நல்லா இந்த mutton chukka இப்போ ரெடி ஆயிடுச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் ஆஃப் அந்த மசாலா பவுடரை சேர்த்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்ம mutton chukka சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயிலே திரண்டு சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோடு நம்ம சீக்கிரமே இந்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.